ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியான ரொம்ப சிம்பிளாக டேஸ்ட்டாக 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். சமைக்கவே தெரியாதுன்னு இருக்கிறவங்க கூட சூப்பராக சமைக்கலாம். அவ்வளோ டேஸ்ட் சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதம், ரசம், வெரைட்டி ரைஸ்லாம் சூப்பராக இருக்கும். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு குக்கர் அடுப்பில் வச்சு அரை கிலோ சிக்கன் எடுத்து 2-3 தண்ணி ஊற்றி கழுவி மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இதை குக்கரில் போட்டோன்னா 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டலாம். இஞ்சி பூண்டு விழுது போடுறதுனால கறி நல்லா சாஃப்டாகவும் வேகும், நல்லா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போது அந்த கறிக்கு அரை ஸ்பூன் மட்டும் உப்பு போட்டுடலாம். கம்மியாகவே உப்பு போடலாம். 300 கிராம் தண்ணி ஊற்றிடலாம். குக்கர் மூடி போட்டுடலாம். விசில் போட்டுடலாம். ஒரு விசில் வரட்டும். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு பச்சை மிளகா 2ஆக கீறி வச்சுருக்கிறேன். ஒரு காஞ்ச மிளகா, அரை ஸ்பூன் சீரகம். இப்போ இந்த சூடாக இருக்கிற எண்ணெயில் போட்டுடலாம். ஒரு நிமிஷம் மட்டும் அப்படி நல்லா பொரியட்டும். இது நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு மினிமம் சைஸ் வெங்காயம் பொடிசாக கட் பண்ணியிருக்கிறேன், அதையும் போட்டுடலாம். வெங்காயமும் நல்லா வதங்கட்டும். ஒரு 2 நிமிஷத்தில் வெங்காயம் நல்லாவே வதங்கிடும். இப்போ குக்கர் விசில் வந்துருச்சு. ஏர்லாம் போயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். கறி நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அரை ஸ்பூன் கரம் மசாலா போட்டுடலாம். சால்ட் அரை ஸ்பூன் போட்டுடலாம். ஏற்கனவே நான் கறியில் உப்பு போட்டதுனால கம்மியாகவே போடலாம். வேணால் பார்த்துக்கிட்டு போடலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் போட்டுடலாம். உங்களுக்கு மிளகாத்தூள் வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா ரெண்டு காஞ்ச மிளகா ரெண்டு கூட போட்டுக்கலாம். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா எண்ணெயில் நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். இப்போ மிளகாத்தூள் பச்சை வாசனை போயிடுச்சு. நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற சிக்கனை அதில் போட்டுடலாம். இது ஒரு 2 நிமிஷம் அப்படியே நல்லா பிரட்டி விடலாம். இந்த உப்பு உரப்பு எல்லாமே அதில் தேரட்டும். இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இறக்கிறதுக்கு முன்னாடி 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் திருகி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுடலாம். அரை ஸ்பூன் பெப்பர் போட்டுருங்க. நான் பெப்பர் போட்டேன், அந்த வீடியோ எடுக்கலை. இப்போ பிளேட்டுக்கு மாற்றிடலாம். சுட சுட டேஸ்ட்டான தேங்காய் பெப்பர் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ரச சாதம், சாம்பார் சாதம், எல்லா வெரைட்டி ரைஸுக்குமே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். சமைக்கவே தெரியாதுன்னு இருக்கிறவங்க கூட இந்த சிக்கனை ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக செஞ்சிடலாம். அவ்வளோ டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் நிறைய நிறைய ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.